திருவள்ளுவருடைய சிறப்பு பெயரும் அந்த சிறப்பு பெயருக்கான விளக்கத்தையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருவள்ளுவர், இதில் திரு அப்படின்பது வந்து பார்த்திங்கன்னா உயர்வு, ஒரு மரியாதை நிமித்தமாக வழங்கக்கூடியது தான் இந்த திரு. வள்ளுவர் என்பது வந்து பார்த்திங்கன்னா வன்மை உடையோர் அப்படின்ட்டு பொருள். இந்த வன்மை அப்படின்னா என்னென்னா வள்ளல் தன்மை அப்படின்ட்டு பொருள். அப்போ திருவள்ளுவர் அப்படின்பதற்கு அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த வள்ளல் தன்மை உடையோர் என்பது வந்து பொருளாக வந்து கூறும். அடுத்து பாருங்கள், பெரும் நாவலர், பெருமை உடைய புலவர் அப்படின்னு கூறும். அடுத்து பாருங்கள், தேவர், தெய்வத்தன்மை உடையோர். தேவர்னா என்னென்னா தெய்வத்தன்மை உடையோர் அப்படின்ட்டு குறிப்பிடும். இதை யார் குறிப்பிடுறாங்கன்னா நச்சினர்க்கினியாரும் சேனவரையரும். இந்த நச்சினர்க்கினியர் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்துடைய உரையாசிரியர், 14ஆம் நூற்றாண்டில் மதுரை பகுதியில் வந்து வாழ்ந்திருப்பார். இவரை வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தன்மை உடையோர் அப்படின்னு ஏன் குறிப்பிடுறோம்னா, இவருடைய திருக்குறளானது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள பொட்டாமரை குளத்தில் சங்கப் பலகையில் அரங்கேற்றிருப்பார். அதனால் இவரை வந்து என்னென்னா தெய்வத்தன்மை உடையோர் அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னா சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், தெய்வ புலவர். இந்த தெய்வ புலவர் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா இளம்பூரணார். இந்த இளம்பூரணார் யாருன்னா பழமையான உரையாசிரியர், 11ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர், தொல்காப்பிய உரையாசிரியர். அடுத்து பாருங்கள், நான்முகனார். நான்முகனார் அப்படின்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மதேவனின் அம்சத்துடன் பிறந்தவர் அப்படின்ற மாதிரி இந்த நான்முகனார் அப்படின்றது வந்து சொல்லப்படும். இந்த நான்முகனார் அப்படின்ற சொல் வந்து எங்கே இடம்பெறுதுன்னா திருவள்ளுவ மாலையில் உக்கிர பெருவழுதி மற்றும் காவேரி பூம்பட்டினத்து கரிக்கண்ணனார் எழுதிய பாடல்களில் வந்து என்னென்னா இடம்பெறுது. அடுத்து பாருங்கள், மாதான பங்கி. இந்த மாதான பங்கி அப்படின்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொல். இதை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா மாதா கூட்டல் அனுபாங்கி. இந்த மாதான்னா என்னென்னா தாய் அப்படின்ற மாதிரி பொருள். தாயை போல பேரன்பு உடையோர் என்று வந்து பொருள் கூறும். இந்த மானாத பங்கி அப்படின்ற வேர்டு வந்து எங்கே இடம்பெறுதுன்னா திருவள்ளுவர் மாலையில் வந்து நல்கூறும் வேள்வியார் அவருடைய பாடல்களில் வந்து இடம்பெறும். அடுத்து பாருங்கள், சென்னா போதகர். இந்த சென்னா போதகர் அப்படின்பது வேர்டுக்கு வந்து என்னென்ன அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா செவ்விய நாவாகிய மலரை உடையவர் அப்படின்று பொருள். அதாவது போது அப்படின்னா என்னென்னா மலர் என்று பொருள். அதாவது மலர் மேல் அமர்ந்திருக்கும் சரஸ்வதி தேவியின் அருளை பெற்றவர் என்பதனால் வந்து இவரை வந்து சென்னா போதகர் அப்படின்னு அழைக்கப்படுவார்.
அடுத்து பாருங்க, முதற் பாவலர். இந்த பாவலர் அப்படின்றா என்னென்னா பாடல்களை இயற்றுபவர். இவர் வந்து முதற் பாவலர் அப்படின்னு அழைக்கப்படுவார். கவிகளில் முதன்மையுடைய பாவலர் என்றும் வந்து பொருள் வந்து கூறும். அடுத்து பாருங்கள், பொய்யில் புலவர். இவருடைய பாடல்கள் வந்து பொய்யே இல்லாமல் இருக்கும், அதனால் பொய்யில்லாத புலவர் அப்படின்னு கூறுவாங்க. இந்த பொய்யில் புலவர் அப்படின்ற வேர்டு வந்து எங்கே இடம்பெறுதுன்னா மணிமேகலையில் வந்து இடம்பெறுது. மணிமேகலையில் யார் எழுதியிருப்பாருன்னா சீத்தலை சாத்தனார் வந்து எழுதியிருப்பார். அந்த தொடர் என்னென்னா பொய்யில் புலவர் பொருளுடைய தேராய் அப்படின்ற வேர்டு வந்து இடம்பெறும். அடுத்து பாருங்கள், நாயனார். இந்த நாயனார் அப்படின்னா என்னென்னா சைவ அடியார்கள் தான் நாயனார் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாயனார்னு யார் குறிப்பிடுறாருன்னா நச்சினர்க்கினியார் வந்து நாயனார் அப்படின்னு வந்து குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்கள், திருவள்ளுவர் வந்து ஞான வெட்டியான் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. இந்த ஞான வெட்டியான் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா அறிவு நெறியை காட்டுகின்றவன் என்று பொருளாம். இந்த ஞான வெட்டியான் அப்படின்ற நூலை வந்து திருவள்ளுவர் வந்து எழுதியிருப்பார். அதுபோக பஞ்சரத்தினம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார்.